அல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். قد قال الله في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته صلوا عليه أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال النبي رضي الله عنه ورضوا عنه صدق الله العلي العظيم. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபிகளிலே மிகவும் சிறந்து விளங்கிய சாலிம் பின் அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு இவர்களை நாம் வரலாறுகளே பார்த்தால் இவரது பெயர் சாலிம் பின் மாகில். அவர் அவர் ஆனால் இவருடைய தந்தையின் பெயரோடு இணைந்து அழைக்கப்படுவதை விட சாலிம் ஹுதைஃபா ரலியல் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக நபி சாலிம் சாலிம் அல்லாஹ்வை அதிகமாக நேசக்கூடிய நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மரணிக்கும் தருணத்திலே அடுத்த கலிஃபாவை தேர்ந்தெடுப்பதற்காக ஆலோசனை குழு ஒன்றை நியமித்தார். அதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, சாலிம் உயிரோடு இருந்தால் அவரை நான் நியமிச்சிருப்பேன், ஏனென்றால் அவர் அந்த அளவுக்கு நபியை அது அதிகமாக புகழ்வதை நான் கேட்டிருக்கிறேன் என்று கூறினார்கள். மற்ற மற்றொரு அறிவிப்பில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் சாலிமை கலிஃபாவாக நியமித்த பிறகு அல்லாஹ்வுடன் இருக்கும் பொழுது நீ ஏன் உனக்கு அடுத்த கலிஃபாவாக நியமித்தாய் என்று கேட்டால், அல்லாஹ்வை ஆழ் மனதில் நேசிக்க வேண்டிய விதத்தில் நேசித்தார் சாலிம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் குர்ஆனை சரளமாக ஓத கற்றுக்கொள்ள வேண்டுமானால் நான்கு பேரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர்கள் Abdullah bin Masud, Salim, Ubai bin Ka'b, Muadh bin Jabal. இந்த நான்கு பேரிடத்திலே குர்ஆன் கற்றுக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடத்திலே கூறியிருக்கிறார்கள். நாம் வரலாற்றிலே பார்த்திருக்கிறோம். அதிலே சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் அழகிய தோணில் குர்ஆனை ஓதக்கூடியவர்கள். ஏனென்று சொன்னால், ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வெளியே சென்று வீட்டிற்கு வரும் தாமதமாகிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், நான் பள்ளிவாசலில் கடந்து வரும்போது அங்கே அவ்வளவு அழகாக தோ அழகான தோணியில் குர்ஆனை ஓதுவதை நான் கேட்டேன், எனவே அங்கே நின்று விட்டேன் என்று கூறினார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துண்டை தனது தோளில் போட்டவாறு வா கேட்கலாம் என்று சொல்லிக்கொண்டு வெளியே வந்தார்கள்.
அங்கே ஓதப்படுவதை கேட்டார்கள். அங்கே ஓதிக்கொண்டிருந்தவர் சாலிம் மௌலா அபி அபி ஹுதை அபி ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. அதை கேட்டுவிட்டு ஆயிஷாவோடு வீட்டிற்கு திரும்பினார்கள். நபி நபி அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தில் இவரை போன்ற ஒருவரை ஏற்படுத்திய அந்த அல்லாவிற்கே எல்லா புகழும். ஆகிய அழகிய குரலில் ஓதிய ஓதக்கூடிய காரிகளின் வரிசையில் சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்கள் சூட்டக்கூடியதை இந்த அறிவிப்பு நமக்கு எடுத்துக்காட்டாகிறது. மேற்கொண்ட இறை இறைவசனம் இறங்கிய பின் சஹலா பின் சுஹைல் ரலியல்லாஹு அன்ஹு நபியிடம் வந்து, சாலிம் எங்களுடன் தான் இருக்கிறார், அவர் எங்களின் பிற பிறப்பு மகனாக ஆகிவிட்டார். அறியாமை காலத்தில் ஒரே வீட்டத்தில் அந்நிய ஆண்கள் இருக்க நேரிட்டால் ஒரு வழக்கம் இருந்தது. அதாவது அவ்வீட்டு பெண் அந்த ஆணுக்கு பால் கொடுத்து விடுவார். அந்த அதன் பின் அந்த ஆணுக்கும் பிறகு அந்த பெண்ணுக்கும் தாய் மகன் உறவு வந்துவிடும். இந்த பழக்கம் இஸ்லாமிய ஷரியத் வந்த பிறகும் சில காலம் வழக்கத்தில் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா போர்களிலும் கலந்து கொண்ட சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற யமாமா போரில் கலந்து கொண்டார். அதில் ஏராளமான ஹாஃபில்கள் பங்கு பெற்றனர். எதுவுமே இருவரும் எப்போதுமே இருவரும் ஒன்றாகத்தான் இருப்பார்கள். போரின் ஒரு ஒரு காலத்தில் காலகட்டத்தில் முஸ்லிம் ஆங்காங்கே சிதறி ஓடினர். அப்பொழுது சாலிம் எங்கும் ஓடவில்லை. இதுவல்ல இதுவல்ல நபியின் போர் என்று சொல்லிவிட்டு ஒரு குழியை தோண்டி அதனுள் இறங்கி நின்றுவிட்டு எதுவும் முஹாஜிர்கள் கொடியை சுமந்தார்கள். அந்த கை வெட்டப்பட்டது. பிறகு இன்னொரு கையில் சுமந்தார்கள். அந்த கையும் வெட்டப்பது பட்டது. அந்த இறுதியில் இரு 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 கைகளையும் வெட்டப்பட்டார்கள். அப் அப்போர்களத்திலே அவர் ஷஹீதானார்கள். சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மௌ மௌலாவான அபூ ஹுதைஃபாவும் வெட்டப்பட்டார். காலமெல்லாம் இருவரும் ஒன்றாக இருந்துவிட்டு இப்பொழுது இறக்கிற நேரத்திலும் இவர் ஒன் ஒன்றாக சேர்ந்த ஷஹீதானார்கள். இருவரும் வெட்டப்பட்டு இருவரும் கால் பகுதியில் மற்றொருவரின் தலைப்பகுதி வந்து இருந்தது. பின்னர் இருவரையும் இருவருக்கும் ஒரே குல குழியிலே நல்லடக்கம் செய்யப்பட்டார். ஆக கண்ணியமிக்க சகோதரர்களே, இனி வரக்கூடிய காலத்தில் அனைத்து சஹாபாக்களையும் அறியக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.